Sooriyan F M செய்திகள் என்றும் முதற் தரத்துடன் அனைத்தையும் அவதானிக்கும் நூற்று மூன்று தசம் ஆறு நூற்று மூன்று தசம் நான்கு Sooriyan FM நாடு முழுவதும் உடன் செய்தி, உண்மை தகவல், நடுநிலை தவறாமல் Sooriyan FM செய்திகள்.
Sooriyan செய்திகள்.
Sooriyan F M செய்திகள்.
வாசிப்போர்
சுப்பிரமணியம் சசிகுமார்,
பிராங்கா பெர்னாண்டோ.
செய்தியாசிரியர் ஜனுஷிகா ரவீந்திரன்.
முதலில் தலைப்புச் செய்திகள்.
Sooriyan F M தலைப்புச் செய்திகள்.
மட்டக்களப்பு குருக்கள்மடம் மனித புதைகுழியம் அடுத்த மாதம் அகழ்வு, சர்வதேச உதவி பெறப்படும் எனவும் அரசாங்கம் அறிவித்துள்ளது. மலையக அதிகார சபை மூடப்படாது என அரசாங்கம் உறுதியளித்துள்ளதாக மனோ கணேசன் கூறுகிறார். இலங்கை சபாநாயகருக்கு எதிராக முறைப்பாடு அளிக்க அர்ச்சுனா ஜெனீவா செல்கிறார். பதினைந்து பேரின் உயிரை காவு கொண்ட எல்ல வெள்ளவாய விபத்துக்கான முக்கிய காரணம் வெளியானது. உத்தியோகபூர்வ இல்லத்திலிருந்து மஹிந்த ராஜபக்ஷ வெளியேற தயாராகிறார். நெத்தன்யாகுவை பொறுப்புக்கூற வைக்க கட்டார் முயற்சிக்கின்றது.
உள்நாட்டுச் செய்திகள்.
மட்டக்களப்பு மாவட்டத்தின் குருக்கள் மடம் கிராமத்தில் படுகொலை செய்யப்பட்ட முஸ்லிம் மக்களின் புதைகுழி அகழ்வு பணிகள் எதிர்வரும் அக்டோபர் மாதத்தில் ஆரம்பமாகும் என நீதியமைச்சர் ஹர்ஷன நாணயக்கார தெரிவித்துள்ளார். தேவை ஏற்பட்டால் சர்வதேசத்தின் உதவி ஒத்துழைப்புகளையும் பெற்றுக்கொள்ள நடவடிக்கை எடுக்கப்படும் என அவர் குறிப்பிட்டுள்ளார். நாடாளுமன்றத்தில் இன்று ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரசின் நாடாளுமன்ற உறுப்பினர் ஹிஸ்புல்லா எழுப்பிய கேள்விகளுக்கு பதிலளிக்கையிலேயே நீதியமைச்சர் இதனை குறிப்பிட்டார். அதன்படி ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூறாம் ஆண்டு ஜூலை பன்னிரண்டாம் திகதி களுவாஞ்சிக்குடி பிரதேசத்தில் குருக்கள் மடம் கிராமத்தைச் சேர்ந்த முஸ்லிம்கள் சிலர் மக்கா யாத்திரைக்கு சென்று மீண்டும் வீடு திரும்புகையில் விடுதலை புலிகளால் கடத்திச் செல்லப்பட்டு படுகொலை செய்யப்பட்டுள்ளதாக ஹிஸ்புல்லா தனது கேள்வியின் போது சுட்டிக்காட்டியிருந்தார். இது தொடர்பாக களுவாஞ்சிக்குடி காவல்துறையில் முறைப்பாடு செய்யப்பட்டதை அடுத்து நீதவான் நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்யப்பட்டதாகவும் அவர் குறிப்பிட்டார். அதற்கமைய சர்வதேச நியதிகளுக்கமைய அந்த இடத்தை அகழ்வு செய்து விசாரணை நடத்துவதற்கு நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளதாக குறிப்பிட்ட ஹிஸ்புல்லா அது தொடர்பிலான நடவடிக்கைகள் எப்போது ஆரம்பிக்கப்படும் என கேள்வி எழுப்பினார். இதற்கு பதிலளித்த நீதியமைச்சர் ஹர்ஷன நாணயக்கார குருக்கள் மடம் சம்பவம் தொடர்பாக அரசாங்கம் முழுமையான கவனத்தை செலுத்தியுள்ளதாக தெரிவித்தார். அத்துடன் நீதியமைச்சிடம் போதிய நிதி உள்ளமையினால் சம்பவம் தொடர்பான நடவடிக்கைகளுக்கு உரிய நிபுணர்களின் மதிப்பீட்டுக்கு இணங்க நிதியை வழங்க நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் அமைச்சர் உறுதியளித்தார். அதே நேரம் இந்த செயற்பாடு வெளிப்படைத்தன்மையுடன் மேற்கொள்ளப்படும் என்று குறிப்பிட்ட அவர், இந்த நடவடிக்கைகளில் இழப்பீட்டு அலுவலகம் மற்றும் காணாமல் போனோர் அலுவலகம் என்பன காத்திரமான செயற்பாடுகளை மேற்கொள்ளும் என்றும் குறிப்பிட்டார்.
மலையக அதிகார சபை என அறியப்படும் பெருந்தோட்ட பிராந்திய புதிய கிராமங்கள் அபிவிருத்தி அதிகார சபை மூடப்படாது என அரசாங்கம் உறுதியளித்துள்ளது. சமூக உட்கட்டமைப்பு அமைச்சர் சமந்த வித்யாரத்ன இன்று நாடாளுமன்றத்தில் தன்னிடம் தனிப்பட்ட வகையில் இந்த உறுதிமொழியை வழங்கியதாக தமிழ் முற்போக்கு கூட்டணியின் தலைவர் மனோ கணேசன் தெரிவித்துள்ளார். கல்வி, காணி, வீடு, சுகாதாரம், சமூக மேம்பாடு உள்ளிட்ட பல்வேறு துறைகளில் பின்தங்கியுள்ள மலையக பெருந்தோட்ட மக்கள் வளர்ச்சியடைய வேண்டுமானால் துறைசார் அமைச்சர்களின் பணிகள் ஒன்றிணைக்கப்பட வேண்டுமென அவர் கூறியுள்ளார். ஒரே பணியை செய்யும் ஒன்றுக்கும் மேற்பட்ட அரசு நிறுவனங்களை மூடுவதற்கு பிரதமர் தலைமையிலான குழு முன்வைத்த யோசனைக்கு அமைச்சரவை அனுமதி வழங்கியது. அதன்படி அடையாளம் காணப்பட்ட முப்பத்து மூன்று அரசு நிறுவனங்கள் மத்தியில் மலையக அதிகார சபையும் ஒன்றாக அடையாளப்படுத்தப்பட்டுள்ளதாக மனோ கணேசன் சுட்டிக்காட்டியுள்ளார். எனினும் இந்த தெரிவை ஆட்சேபித்து ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கு கடிதம் அனுப்பியுள்ளதாகவும் மனோ கணேசன் தெரிவித்துள்ளார். இந்த நிலையிலேயே துறைசார் அமைச்சரான சமந்த வித்யாரத்ன மலையக அதிகார சபை மூடப்படாது என உறுதியளித்துள்ளதாக தமிழ் முற்போக்கு கூட்டணியின் தலைவர் மனோ கணேசன் தெரிவித்துள்ளார்.
ஜெனீவாவின் ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையில் முறைப்பாடு அளிக்க அடுத்த வாரம் ஜெனீவா செல்லவுள்ளதாக நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தில் தனக்கு ஏற்பட்ட அநீதிக்காக சபாநாயகர் ஜகத் விக்ரமரத்ன மற்றும் நாடாளுமன்ற அவைத் தலைவர் பிமல் ரத்நாயக்க ஆகியோருக்கு எதிராகவே தாம் முறைப்பாடு அளிக்கவுள்ளதாக அர்ச்சுனா தெரிவித்துள்ளார். கடந்த மார்ச் மாதம் பத்தொன்பதாம் திகதி முதல் மே மாதம் ஒன்பதாம் திகதி வரை ஒன்றரை மாதங்களாக தனக்கு நாடாளுமன்றத்தில் பேச வாய்ப்பு வழங்கப்படவில்லை. எந்த காரணமும் இல்லாமல் நாடாளுமன்றத்தில் பேசுவதை தடுத்ததாகவும் அர்ச்சுனா குற்றம் சுமத்தியுள்ளார். அமைச்சர் பிமல் ரத்நாயக்கவின் முறைப்பாட்டை கவனத்தில் கொண்டே சபாநாயகர் தனக்கு நாடாளுமன்றத்தில் பேச வாய்ப்பு வழங்க வேண்டாம் என்று முடிவு செய்ததாகவும் அர்ச்சுனா சுட்டிக்காட்டியுள்ளார். சிறப்புரிமை குழுவில் தான் குற்றமற்றவர் என்பது நிரூபிக்கப்பட்டதால் தமக்கு அநீதி இழைக்கப்பட்டதற்கான ஆதாரங்கள் உள்ளன. இதனை அடிப்படையாக கொண்டே இந்த அநீதி குறித்து ஜெனீவா மனித உரிமைகள் பேரவையில் முறைப்பாடு அளிக்கவுள்ளதாக நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா தெரிவித்துள்ளார்.
எல்ல வெல்லவாய பிரதான வீதியில் பதினைந்து பேரின் உயிரை காவு கொண்ட விபத்துக்கான காரணத்தை மோட்டார் போக்குவரத்து திணைக்களம் வெளியிட்டுள்ளது. அதன்படி பேருந்தின் பிரேக் என்ற தடையாளி கட்டமைப்பில் ஏற்பட்ட பிரச்சினை மற்றும் பேருந்தின் சாரதி நான்காவது கியரில் செங்குத்தான சரிவில் வாகனத்தை செலுத்தியமையே இந்த விபத்துக்கான காரணம் என விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. இந்த விசாரணை மோட்டார் போக்குவரத்து திணைக்களத்தின் விசேட குழு ஒன்றினால் முன்னெடுக்கப்பட்டிருந்தது. பேருந்தின் கியர் பெட்டி அகற்றப்பட்டு பரிசோதனை செய்யப்பட்ட போது விபத்து இடம்பெறும் போது குறித்த பேருந்து எல்ல வெல்லவாய வீதியில் செங்குத்தான சரிவில் நான்காவது கியரில் இருந்தமை கண்டறியப்பட்டுள்ளது. அத்துடன் பேருந்தின் பிரேக் கட்டமைப்பு பழுதடைந்திருந்தமையும் கண்டறியப்பட்டுள்ளதாக அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். முன்னதாக கடந்த நான்காம் தேதி எல்ல வெல்லவாய பிரதான வீதியில் பன்னிரண்டாவது மைல்கல் அருகே ஆயிரம் அடி பள்ளத்தில் விழுந்த குறித்த பேருந்து விபத்துக்குள்ளானது.
கொழும்பு விஜயராம மாவட்டத்தில் அமைந்துள்ள தனது உத்தியோகபூர்வ வீட்டிலிருந்து முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ வெகு விரைவில் வெளியேறவுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. முன்னாள் ஜனாதிபதிகளின் உரிமைகளை நீக்குவது தொடர்பான சட்டமூலம் இன்று நூற்று ஐம்பது மேலதிக வாக்குகளால் நாடாளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்டது. இதனையடுத்து அவர் தனது வீட்டை அரசிடம் கையளிக்கவுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை முன்னாள் ஜனாதிபதிகளான மைத்ரிபால சிறிசேன மற்றும் சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்க ஆகியோரும் புதிய சட்டத்தின் கீழ் தங்கள் உத்தியோகபூர்வ வீடுகளை விட்டு வெளியேற வேண்டியிருக்கும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
ஏப்ரல் இருபத்தொன்று தாக்குதல் விசாரணைகளை வெளிப்படைத்தன்மையுடன் முன்னெடுப்பதற்கு அரசாங்கமே தடையை ஏற்படுத்தியிருப்பதாக ஐக்கிய மக்கள் சக்தியின் தேசிய அமைப்பாளர் திஸ்ஸ அத்தநாயக்க தெரிவித்துள்ளார். கொழும்பில் உள்ள ஐக்கிய மக்கள் சக்தி தலைமையகத்தில் இன்று நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போது அவர் இந்த கருத்தை வெளியிட்டுள்ளார். பிரதி பாதுகாப்பு அமைச்சர் அருண ஜெயசேகர பதவியில் இருக்கும் போது ஏப்ரல் இருபத்தொன்று தாக்குதல் விசாரணைகளை நியாயமாக முன்னெடுக்க முடியுமா என்ற சந்தேகம் உள்ளதாகவும் திஸ்ஸ அத்தநாயக்க குறிப்பிட்டுள்ளார். ஏப்ரல் இருபத்தொன்று தாக்குதல் விசாரணைகளின் போது அருண ஜெயசேகர சாட்சியம் அளித்திருக்கின்றார். அவருக்கு கீழ் பணியாற்றிய அதிகாரிகளும் சாட்சியம் அளித்திருக்கின்றனர். இந்த நிலையில் குறித்த விசாரணைகளை முறையாக முன்னெடுத்து செல்வதற்கு இடமளிக்க வேண்டும் என அவர் நினைத்தால் நிச்சயம் பதவி விலகியிருப்பார் என திஸ்ஸ அத்தநாயக்க சுட்டிக்காட்டியுள்ளார். எனினும் அருண ஜெயசேகர அதை செய்யாததன் காரணமாகவே எதிர்க்கட்சிகள் அவருக்கு எதிராக அவநம்பிக்கை பிரேரணையை சமர்ப்பித்திருந்ததாக திஸ்ஸ அத்தநாயக்க குறிப்பிட்டுள்ளார். தற்போது அவநம்பிக்கை பிரேரணையும் நிராகரிக்கப்பட்டுள்ளது. இதன் காரணமாக ஏப்ரல் இருபத்தொன்று தாக்குதல் குறித்த பக்கசார்பற்ற விசாரணைகளுக்கு சவால் ஏற்பட்டுள்ளதாக ஐக்கிய மக்கள் சக்தியின் தேசிய அமைப்பாளர் திஸ்ஸ அத்தநாயக்க சுட்டிக்காட்டியுள்ளார்.
வெளிநாடுகளில் தொழில் தேடுவோர் அங்கீகரிக்கப்படாத முகவர்கள் அல்லது இடைத்தரகர்களுடன் தொடர்புகளை தவிர்க்குமாறு இலங்கை வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. அரசாங்கத்தால் அனுமதிக்கப்பட்ட இந்த வேலைவாய்ப்புகளுக்கு பணம் செலுத்துவது அல்லது எந்தவொரு கட்டணத்தையும் கோருவது சட்டவிரோதமானது என்று பணியகம் தெரிவித்துள்ளது. விண்ணப்பங்கள் அனைத்தும் இணைய வழியினூடாகவே சமர்ப்பிக்கப்பட வேண்டும் என்ற நிலையில் விண்ணப்பதாரிகள் விழிப்புடன் செயற்படுமாறும் இலங்கை வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகம் கோரியுள்ளது.
இஸ்ரேலின் பொது புதுப்பித்தல் துறையில் ஆயிரத்தி ஐநூறு வெற்றிடங்களுக்கு இணையம் மூலமாக விண்ணப்பங்கள் கோரப்பட்டுள்ளன. இலங்கை வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகம் இதனை அறிவித்துள்ளது. இதன்படி விண்ணப்பங்களை இரண்டாயிரத்தி இருபத்தைந்து செப்டம்பர் பதினான்காம் தேதி வரை பணியகத்தின் அதிகாரப்பூர்வ வலைத்தளமான W W W dot S L B F E dot L K மூலம் பிரத்யேகமாக சமர்ப்பிக்க முடியும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. இஸ்ரேலின் கட்டுமான துறைக்கான ஆட்சேர்ப்பின் நான்காவது கட்டமாக இந்த விண்ணப்பங்கள் கோரப்பட்டுள்ளன. இந்த வெற்றிடங்களின் அடிப்படையில் சுவர் அமைத்தல், மின்சார பொருத்துக்களை மேற்கொள்வோர் மற்றும் வீடுகளின் பொருத்துக்களுக்கான தொழிலாளர்கள் கோரப்பட்டுள்ளனர். விண்ணப்பதாரர்கள் இருபத்தைந்து முதல் நாற்பத்தைந்து வயதுக்கு இடைப்பட்டவர்களாக இருக்க வேண்டும். அத்துடன் அவர்கள் முன்னர் இஸ்ரேலில் பணியாற்றியிருக்கக்கூடாது. குறைந்தபட்சம் பத்தாம் வகுப்பு கல்வித் தகுதி பெற்றிருக்க வேண்டும். அந்தந்த தொழில்களில் தொழில்முறை அனுபவத்துடன் சான்றளிக்கப்பட்ட திறன்களை கொண்டிருக்க வேண்டும் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த செய்தி உள்ளிட்ட மேலதிக விரிவான செய்திகளுக்கு W W W dot Sooriyan F M news dot L K என்ற எமது இணையதளத்துக்கு பிரவேசியுங்கள்.
உள்நாட்டுச் செய்திகள் கேட்டீர்கள்.
வெளிநாட்டுச் செய்திகள்.
இரண்டாம் உலகப் போருக்கு பின்னர் போலந்து வெளிப்படையான மோதல் ஒன்றை நெருங்கியுள்ளதாக பிரதமர் டொனால்ட் டஸ்க் கூறியுள்ளார். யுக்ரைனை நோக்கி ஏவப்பட்ட ரஷ்யாவின் நான்கு ஆளில்லா விமானங்கள் போலந்து மற்றும் நேட்டோ விமானங்களால் சுட்டு வீழ்த்தப்பட்டதை அடுத்து போலந்தின் பிரதமரின் கருத்து வெளியாகியுள்ளது. இந்த நிலையில் நேட்டோவின் பதிலளிப்பை தெரிந்து கொள்வதற்காக கிரெம்ளின் வேண்டுமென்றே இந்த செயலை மேற்கொண்டதா அல்லது இது தற்செயலாக இடம்பெற்றதா என்ற கேள்வி எழுப்பப்பட்டுள்ளது. எனினும் தமது ஆளில்லா விமானங்கள் போலந்தினால் சுட்டு வீழ்த்தப்பட்டமை தொடர்பில் கிரெம்ளின் கருத்து எதனையும் தெரிவிக்கவில்லை.
நேபாளம் காத்மண்டுவின் திரிபுவன் சர்வதேச விமான நிலையம் பொதுமக்கள் போக்குவரத்திற்காக மீண்டும் திறக்கப்பட்டுள்ளது. நேபாள சிவில் விமான போக்குவரத்து ஆணைக்குழுவை இந்த அறிவித்தலை விடுத்துள்ளது. நேபாளத்தில் ஏற்பட்ட வன்முறை சம்பவம் காரணமாக பாதுகாப்பு காரணங்களை கருத்தில் கொண்டு திரிபுவன் சர்வதேச விமான நிலையம் நேற்றைய தினம் மூடப்பட்டது. இந்த நிலையில் இன்றைய தினம் முன்னெடுக்கப்பட்ட திரிபுவன் சர்வதேச விமான நிலைய பாதுகாப்பு குழுவின் கூட்டத்தின் போது விமான சேவைகளை மீண்டும் ஆரம்பிப்பதற்கு தீர்மானிக்கப்பட்டது. பயணிகள் தங்கள் விமான நிறுவனங்களை தொடர்பு கொண்டு விவரங்களை பெற்றுக் கொள்ளுமாறும் விமான நிலையத்திற்கு பயணிக்கும் போது அவர்களின் அதிகாரப்பூர்வ பற்றுச்சீட்டுகள் மற்றும் அடையாள அட்டையை எடுத்துச் செல்லவும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. Facebook, Instagram, YouTube மற்றும் எக்ஸ் தளம் உள்ளிட்ட இருபத்தாறு சமூக ஊடக வலைதளங்களுக்கு அரசாங்கம் தடை விதித்ததை தொடர்ந்து ஆர்ப்பாட்டங்கள் முன்னெடுக்கப்பட்டன. அதனை கட்டுப்படுத்த காவல்துறையினர் நடத்திய துப்பாக்கிச் சூட்டில் பலர் உயிரிழந்தமையை அடுத்து போராட்டம் வன்முறையாக மாறியது. இதனையடுத்து உயர்நீதிமன்றம், நாடாளுமன்றம் மற்றும் அமைச்சர்களின் வீடுகளுக்கு தீ வைக்கப்பட்டது. இந்த நிலையில் நேபாளத்தில் அமைதியை ஏற்படுத்த ராணுவம் அழைக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
கட்டார் டோஹா மீதான தாக்குதலின் மூலம் சர்வதேச சட்டத்தை மீறியமைக்காக இஸ்ரேல் பிரதமரை பொறுப்பேற்க செய்வது குறித்து ஆராய கட்டார் அதிகாரிகள் சட்டக்குழு ஒன்றை அமைத்துள்ளனர். இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று அக்டோபர் ஏழாம் தேதி நடத்தப்பட்ட தாக்குதலை ஏற்பாடு செய்த மூத்த ஹமாஸ் அமைப்பின் தலைவர்களை குறிவைத்து இந்த தாக்குதல் நடத்தப்பட்டமை நியாயமானது என்று முன்னதாக பெஞ்சமின் நெதன்யாகு தெரிவித்திருந்தார். எனினும் இஸ்ரேலால் குறிவைக்கப்பட்டவர்கள் இந்த தாக்குதலின் போது கொல்லப்படவில்லை என்று ஹமாஸ் அமைப்பு தெரிவித்துள்ளது. இந்த செய்தி உள்ளிட்ட மேலதிக விரிவான செய்திகளுக்கு W W W dot Sooriyan F M news dot L K என்ற எமது இணையதளத்துக்கு பிரவேசியுங்கள்.
வெளிநாட்டுச் செய்திகள் கேட்டீர்கள்.
வர்த்தக வாணிப செய்திகள்.
நெருக்கடிக்கு பின்னர் பொருளாதார ஸ்திரத்தன்மையை நோக்கி இலங்கை குறிப்பிடத்தக்க முன்னேற்றம் அடைந்துள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. உலக வங்கி விடுத்துள்ள அறிக்கையில் இந்த விடயம் குறிப்பிடப்பட்டுள்ளது. அதன்படி நாட்டின் முதன்மை இருப்பு இரண்டாயிரத்தி இருபத்தொன்று மற்றும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கு இடைப்பட்ட காலப்பகுதியில் குறைந்த அடிப்படையில் நிலவியது. எனினும் தற்போது நாட்டின் முதன்மை இருப்பு ஏழு தசம் ஒன்பது சதவீதம் வளர்ச்சி அடைந்துள்ளதாக உலக வங்கி தெரிவித்துள்ளது. கடந்த கால கொள்கை மாற்றத்தில் ஏற்பட்ட தவறுகளை திருத்தி அமைத்தல் மற்றும் வரிகளை அதிகரித்தல் உள்ளிட்ட செயற்பாடுகளினால் இந்த வளர்ச்சி ஏற்பட்டுள்ளதாக உலக வங்கி சுட்டிக்காட்டியுள்ளது.
வர்த்தக வாணிப செய்திகள் கேட்டீர்கள்.
சூரியனின் விளையாட்டுச் செய்திகள்.
துபாய் சர்வதேச மைதானத்தில் இன்று நடைபெற்றுக் கொண்டிருக்கும் ஆசிய கிண்ணத்துக்கான இரண்டாவது போட்டியில் இந்தியாவும் ஐக்கிய அரபு ராச்சிய அணியும் பங்கேற்கின்றன. போட்டியின் நாணய சுழற்சியில் வெற்றி பெற்ற இந்திய அணி முதலில் களத்தடுப்பில் ஈடுபட தீர்மானித்தது. அதன்படி முதலில் துடுப்படுத்த ஆடிவரும் ஐக்கிய அரபு ராச்சிய அணி சற்று முன்னர் வரை பதினொன்று தசம் ஒரு ஓவர்களில் ஆறு விக்கெட்டுகளை இழந்து ஐம்பத்தி இரண்டு ஓட்டங்களை பெற்றுள்ளது. இந்த செய்தி உள்ளிட்ட மேலதிக விரிவான செய்திகளுக்கு W W W dot Sooriyan F M news dot L K என்ற எமது இணையதளத்துக்கு பிரவேசியுங்கள்.
விளையாட்டுச் செய்திகள் கேட்டீர்கள்.
மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
மட்டக்களப்பு குருக்கள் மடம் மனித புதைக்குழியும் அடுத்த மாதம் அகழ்வு, சர்வதேச உதவி பெறப்படும் எனவும் அரசாங்கம் அறிவித்துள்ளது. மலையக அதிகார சபை மூடப்படாது என அரசாங்கம் உறுதியளித்துள்ளதாக மனோ கணேசன் கூறுகிறார். இலங்கை சபாநாயகருக்கு எதிராக முறைப்பாடு அளிக்க அர்ச்சுனா ஜெனீவா செல்கிறார். பதினைந்து பேரின் உயிரை காவு கொண்ட எல்ல வெல்லவாய விபத்துக்கான முக்கிய காரணம் வெளியானது. உத்தியோகபூர்வ இல்லத்திலிருந்து மஹிந்த ராஜபக்ஷ வெளியேற தயாராகிறார். நெதன்யாகுவை பொறுப்பு கூற வைக்க கட்டார் முயற்சிக்கிறது.
இத்துடன் சூரியனின் இன்றைய நாளுக்கான அனைத்து பிரதான செய்திகளும் நிறைவடைகின்றன. எமது அடுத்த பிரதான செய்திகளை நாளை காலை ஆறு நாற்பத்தைந்துக்கு நீங்கள் கேட்கலாம்.